ஒரு மலையடிவாரக் காட்டில் மஞ்சள் முத்து என்ற வேகமான குட்டிக் குதிரை இருந்தது. அதற்கு பறக்க ஆசை. ஆனால் நம்மால் முடியாது என்று பயந்து தன்னம்பிக்கை இல்லாமல் இருந்தது. அப்போது வானத்தில் வட்டமிடும் பறவை மாமா கழுகு, நீ உன் பலத்தை அறியவில்லை. நீ உன் நண்பன் ஜம்போவுடன் சேர்ந்து வெற்றி குன்றின் உச்சிக்குச் செல்ல முடியுமா என்று ஒரு சவால் வைத்தார். ஜம்போ மஞ்சள் முத்தின் சோகத்தை பார்த்தது. பயப்படாதே முத்தே, நீ வேகமாக ஓடுவாய். என்னால் பெரிய பாறைகளை தள்ள முடியும். நாம் இருவரும் தனித்தனியாக போனால் நேரமாகும். ஆனால் சேர்ந்து போனால் வேகமாக குன்றை அடைவோம் என்று நம்பிக்கை ஊட்டியது. அதாவது மஞ்சள் முத்து மற்றும் பலம் ஜம்போ இரண்டும் இணைந்தால் வெற்றி நிச்சயம் என்று துணிவு ஒரு திட்டம் போட்டது. சவாலை ஏற்று இரண்டு நண்பர்களும் ஓடத் தொடங்கினர். சமதளத்தில் மஞ்சள் முத்து தன் வேகத்தால் விரைந்து சென்றது. மலைப்பாதையில் மஞ்சள் முத்தினால் தாண்ட முடியாத பெரிய பாறைகளை ஜம்போ தன் பலமான தும்பிக்கையால் தள்ளி வழியை சீர் செய்தது. இப்படி இருவரும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து தனித்தனியாக சென்றிருந்தால் எடுத்த நேரத்தை விட மிக குறைந்த நேரத்தில் வெற்றி குன்றை அடைந்து சவாலில் வெற்றி பெற்றனர். பறவை மாமா சிரித்துக்கொண்டே, பறக்க முடியவில்லையே என்று கவலைப்பட்டாய். ஆனால் உன் நண்பனின் பலத்தோடு உன் வேகத்தை சேர்த்ததால் பறந்ததை விட வேகமாக இலக்கை அடைந்து விட்டாய் என்று பாராட்டினார். கதையின் நீதி: தன்னம்பிக்கை தேவைதான். ஆனால் நாம் முடியாத விஷயத்தை கூட நண்பர்களுடன் சேர்ந்து கூட்டு செயல்பாட்டால் எளிதில் சாதிக்க முடியும். நன்றி, வணக்கம். டாடா, பை பை குட்டீஸ்.